பாரு கமருதீன் ரெண்டு பேரும் கொடைக்கானலில் என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா கமருதீன் போஸ்ட்டு போட்டிருக்கான், ஆனால் பாரு இல்லை, அதில் ஒரு நாய்க்குட்டி தான் இருக்குது. எதுக்கு இப்படி போட்டிருக்கான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பாருவும் அங்கே தான் இருக்கணும். ஒன்றும் பாரு ஏன் இல்லை, அப்படியே இல்லைன்னா கண்டிப்பாக இங்கே தாங்க இருக்கணும். ஆனால் ஏன் ஒன்றாவே ஃபோட்டோ போட மாட்றாங்க, வீடியோ போட மாட்றாங்க, ஒரு ஷூட்டிங் போக மாட்றாங்க? இப்போ இந்த ஸ்டார்ட் மியூசிக்லாம் வந்துச்சுன்னா பாரு கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிடும். இந்த எதுக்குடா இங்கே போனேன், போனியா அந்த ஷோவை பண்ணியா, வினோத்தோட சே சேர்ந்து அந்த ஷோவை பண்ணிவிட்டு வியானோட சேர்ந்து அந்த ஷோவை பண்ணிவிட்டு வந்திருக்கணும். அங்கே போய் உட்காந்துட்டு அவளுகள்கிட்ட பேசிக்கிட்டு கூத்தடிச்சிட்டு குமாரம் அடிச்சுட்டு வந்திருக்கக்கூடாது நீ. ஏன்னா அடிச்சிருக்கான், குமாரம் அடிச்சிருக்காங்க மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த கார்லேயே தெரியுது. வெக்கமே இல்லாமல் சபரி சொல்கிறான் கார் டாஸ்க்குன்னு சொல்ல முடியாது. ஏய் சபரி, அதை பற்றி பேசாத சபரி, என்னதான் இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப ஸ்டார்ட் பண்ணி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. நீ ஃபோட்டோ எடுத்துக்க என்ன வேணால் பண்ணிக்க, நீ சொல்லியிருக்கணும் அந்த இடத்துல. அப்பா ஒரே ஒரு விஷயந்தான்ப்பா, அதனால தான்ப்பா நீ ரெட் கார்டு கொடுத்து வெளியே வந்த. அதையே எடுத்து உன்ட்ட காமெடி பண்ணிகிட்டு இருக்கானா. அப்போ சபரி எப்பேற்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைவாதி பாருங்க. நடிப்பான் அப்படியே ஒன்றும் தெரியாமல் நடிச்சுக்கிட்டு சேர் போட்டு அழுவான். மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. இப்போ நீ ஒன்றும் இல்லை, இப்போ பிடி வாயோ சபரியோ ஒரு படத்தை நடிக்க சொல்லுங்கள், இந்த ஹேட்டர்ஸ் பேசுவாங்க. அவங்கெல்லாம் நம்ம நமக்கு கமெண்ட் போட்டாங்கன்னா நமக்கு தாங்க நல்லது, வியூஸ் நல்லா போகும், நல்லா ரீச் ஆகும். இன்னும் நாலு பாரு ஃபேன்ஸ், கமரு ஃபேன்ஸு நிறைய மக்களுக்கு போய் சென்றடையும் பாருங்கள் நம்ம வீடியோ. இந்த கதறவங்க தான் நமக்கு வந்து வியூஸ் ஏற்றுறது, பல பேரை வந்து போய் பார்க்க வைக்கிறது, பல மக்களுக்கு உண்மை தெரிய வைக்கிறது. இந்த மாதிரி ஹேட்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு தான் நல்லது. அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு போட்டோம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஏண்டா அந்த கார் டாஸ்க்னால தான் நீ வெளியே வந்த, அதை வச்சு ஒருத்தன் காமெடி பண்ணுறான்னா அந்த இடத்துல சிரிச்சுக்கலாம் நீ இருக்கக்கூடாது. அதை தான் சொல்கிறோம். பாரு கமருதீனுக்கு வந்து லவ் அது என்றைக்கும் மாறாது. அவங்க லவ் பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க, அது உண்மையான லவ். அதெல்லாம் அடுத்து அந்த இடத்துல இவங்க கூடலாம் இவங்க தான் காரணம், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உன்னை வெளியே அனுப்பி விட்டாங்க ட்ரிகர் பண்ணி. அதை கேமு கேமுன்னு சொல்லலாம், ஆனால் பூரா வன்மம். சபரியிலேருந்து எல்லாருமே வன்மம் தான். இப்போ கமருவும் பாரதின்னு ஒரு படம் நடித்தா எப்படி ஓடும்? இவன் சபரி நடிக்க சொல்லுங்களேன், விக்ரம் வர சொல்லுங்களேன், பிடிவாயி அரோரா எல்லாரும் வர சொல்லுங்கள். அவங்க படம் ஓடுதா இல்லை இப்போ பாரு கமருதீனோட படம் ஓடுதான்னு பார்ப்போமா? அப்போ தான் தெரியும். இவன் சும்மா கதையை ஓட்டிக்கிட்டு ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு மாமா டிவி சேதுபதி, மாமா சேதுபதி இவங்கெல்லாம் உட்காந்து பேசி ஒன்று மைண்ட் செட் பண்ணலாம். ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ பாரு கூட கொடைக்கானல் போயிருக்கானா, மேலே உட்காந்துருக்காப்புல மலையில் உட்காந்துக்கிட்டு நாய்க்குட்டியோட உட்காந்துருக்காரு. இது வந்து இவனோட நாய்க்குட்டியா இல்லை பாருவோடதா இல்லை பாருவும் கமருதீன் போயிருக்காங்களா டவுட்டாகவே இருக்குது. ஆனால் ஒரு மாதிரி சோகமாக இருக்க மாதிரி இருக்காங்க பார்க்குறதுக்கு. நீ சோகமெல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லைடா. நீ பாரு சாண்ட்ரா பிரச்சனைலாம் பாருங்க, ஜாலியாக இருக்காங்க. நாங்கள் தப்பு பண்ணாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுவோம், புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இந்த ஒரு ஃபஸ்ட் லுக் வந்துச்சு பார்த்தீங்களா அந்த படம், புகழும் பிரஜைனும். அதுக்கு கீழே ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான், டே புகழ், ஏன்டா வேறு யாராச்சும் காமெடிக்கு காமெடியனா செலக்ட் பண்ண வேண்டியதானடா, ஏன்டா பிரஜைனை போய் காமெடியனா செலக்ட் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை காமெடியனாக கூட பார்க்கல யாரை பிரஜைனை, ஆனால் அவங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்க பாருங்க. எனக்கு பேமெண்ட் வந்துருச்சு தொண்ணூத்தாறு நாள், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம், நல்ல பேமெண்ட்டு, வெளியில் படங்கள் வாய்ப்பும் கிடைக்கிது, அதில் ஒரு பேமெண்ட் வரும், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க. நீ சோகமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாதுப்பா. நீனும் பார்வும் சேர்ந்து ஒரு கல்யாணத்தை பண்ணுங்கள், பட வாய்ப்புகளை பாருங்கள், அடுத்தடுத்து லாக்ஸ் பண்ணுங்கள், வெளியூர் போங்க, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிடா கமரு. இப்படியே இவங்க கூடலாம் ஜிங்சா போட்டு சுற்றலாம்னு நினைக்காத, புரியுதா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.